உறுதுணையாக இருப்பார்கள் நம்பிக்கையுடன் கூறி விடைபெறுகிறேன். அதே போல் இந்த யூனிட்ல இருக்கவங்க நிறைய பேரை அறிமுகப்படுத்துறீங்க. ஒரு பெப்சி தலைவராக நீங்கள் எவ்வளவு பேர் மெம்பர் எனக்கு தெரியாது. ஆனா நீங்களாம் மெம்பராகி இன்னும் பல படங்கள் பண்ண வேண்டும் என்னுடைய ஆர்வமான ஆசை. நிச்சயமாக அடுத்தது வர விழாக்கள்ல நீங்க நிறைய படங்கள், இந்த மாதிரி படங்கள் எடுக்கணும்னு கேட்டுக்கொண்டு இந்த தயாரிப்பாளருக்கும் இந்த தொழில்நுட்ப கலைஞருக்கும் நடித்த நடிகர் நடிகைகளுக்கும் எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். ராஜா அண்ணனுக்கு பெரிய வாழ்த்துக்கள். அண்ணன் வந்து வேற லெவலுக்கு போவார்னு பார்த்தா இப்ப இந்த பக்கம் ஒரு லெவலுக்கு போயிட்டார் போல இருக்கு. அதுக்கு என்னோட வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்தியமைக்கு நன்றி. திரு பெப்சி சிவா அவர்களுக்கு நினைவு பரிசை சூர்யாஜி வழங்குவார்.
மிக்க நன்றி. அடுத்ததாக கந்தன்மலை திரைப்பட குழுவினரை வாழ்த்தி சில வரிகள் பேச பாஜகவின் மாநில அமைப்பாளர் டால்கி ஸ்ரீதர் அவர்களை.
It's okay, பரவாயில்ல. ஆகஸ்ட் மாசம் 1ஆம் தேதி திடீர்னு மாலை முகநூல்லாம் திறந்தா அது எந்த தொலைக்காட்சி நிறுவனமா இருந்தாலும் சரி, எல்லாரும் ஒரு படத்தை திடீர்னு அந்த படத்தை வந்து ரொம்ப பிரபலமா கொண்டு போனாங்க. மாலையில இந்த செய்தி வந்து படத்துல திரு ஹெச் ராஜா அவர்கள் திரைப்படத்துல நடிக்கிறாரு அப்படின்னு ஒரு மீச வச்சுக்கிட்டு ஒரு படம் பயங்கர வைரல் ஆயிடுச்சு. ராத்திரி எல்லாம் நான் கூட இப்ப ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுனால யாரோ கலாய்க்கிறதுக்காக தான் ராஜா அண்ணன் அது மாதிரி போட்டிருக்காங்களோன்னு ஒரு சந்தேகம் வந்து சிவபிரபாகருக்கு போன் பண்ணேன். தயாரிப்பாளர்ல என்ன சிவபிரபாகர் ராஜா அண்ணன் நடிக்கிறாரே உண்மையான்னு. 100% உண்மை. கிட்டத்தட்ட 80 விழுக்காடு படத்தையே முடிச்சிட்டோம். நாங்க கொஞ்சம் அமைதியா வச்சிருந்தோம். இது எப்படியோ வந்து இன்னைக்கு நாளை மறுநாள் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையில இந்த முதல் ஃபர்ஸ்ட் லுக்கை வெளியிட போறோம். ஆனா அதுக்கு முன்னாடியே தொலைக்காட்சிக்கு வந்துடுச்சு. சொன்னா ரொம்ப வைரலா போயிடுச்சுப்பா, ரொம்ப பாராட்டுகள் சொன்னேன். அப்ப சிவபிரபாகர் சொன்னாரு, ஆனா நான் எவ்வளவு படத்துக்கு எவ்வளவு செலவுலாம் பண்ணியிருக்கோம், ஒரு படத்தை வந்து ஃபர்ஸ்ட் லுக்கு அல்லது வந்து அந்த சாங் இன்ட்ரடக்ஷன் இதெல்லாம் வரும்பொழுது அதுக்கு பெரிய லெவல்ல நேரு ஸ்டேடியம்லாம் செலவு பண்ணி கோடிக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி விளம்பரம் எல்லாம் பண்றாங்க. ஒரு சில படத்துக்கு 3 கோடி எல்லாம் கூட விளம்பரம் பண்றாங்க. எதுக்காகன்னா ப்ரொமோட் பண்றதுக்கு. நாங்க வெறும் 3000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு மீசையை வாங்கி ஒட்டி விட்ட ராஜா அண்ணனுக்கு அது இந்த 3 கோடி ரூபாய் செலவு விட பல மடங்கு எங்களுக்கு வந்து விளம்பரத்தை தேடி கொடுத்தது அப்படின்னு எவ்வளவு ரொம்ப குறைச்சலான செலவுல கூட நம்ம ஒரு பெரிய ரீச் கொண்டு வர முடியும்னு சொன்னதுக்கு ராஜா அண்ணனுடைய 3000 ரூபாய் மீசை வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்து. கந்தன்மலை அப்படின்னு அந்த பேர் பார்க்கும்போது எனக்கு ஒரு நகைச்சுவை துணுக்கு.
நம்ம திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கிட்ட ஒரு தடவை ஒரு பேட்டியில கேட்கிறாங்க, அந்த சிக்கந்தர் மலை அப்பயே அந்த பிரச்சனை இருந்தது. திருப்பரங்குன்ற மலை விஷயத்துல அந்த சிக்கந்தர் இருந்தாருன்னு சொல்றாங்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. கிருபானந்த வாரியார் சொன்னாரு, நான் ஒத்துக்கிறேன், அந்த சிக்கந்தர் மலை தான் அப்படின்னு சொன்னாரு. எல்லாருக்கும் ஒரு, நீங்க என்ன இவ்வளவு பெரிய முருகனுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கீங்க, அறுபடை முருகன் வீடுதான் நீங்களே சிக்கந்தர் மலைன்னு சொல்றீங்களேன்னு. அவர் சொன்னாரு, அது கந்தன் மலை தான். கந்தனுடைய அப்பா பேர் என்னன்னு கேட்டாரு. சிவபெருமான். அது ஸ்ரீ கந்தனுடைய மலை அது, அதனால நான் சொன்ன சிக்கந்தர் மலைன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு நம்ம எதற்கெல்லாம் போராட வேண்டியதா இருக்கு. யதார்த்தத்தை, உண்மைய, இந்த மண்ணுடைய கலாச்சாரத்தை, கலைய, நீங்க எந்த கலை எடுத்துக்கொண்டாலும் கூட அதுல ஆன்மீகம் இல்லாம எந்த கலையுமே இல்லை, அந்த காலத்துல சரி. ஆனா இப்ப நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காண மாதிரி ஏதோ நாத்திகமா பேசுறது, நாத்திகம் தான் அந்த கலையெல்லாம் உருவாக்கிச்சு, அதுக்கெல்லாம் உயிர் கொடுத்த மாதிரி. அது எல்லா கலையும், பறை உட்பட நான் சொல்றேன், எல்லா கலைகளுமே ஆரம்பத்துல முருகனுடைய விநாயகருடைய துதி இருக்கும், எல்லாமே ஆன்மீகத்தோட இருக்கும். மண் சார்ந்தது எல்லாமே ஆன்மீகத்தோட சம்பந்தப்பட்டதா இருக்கும். ஆனா துரதிருஷ்டவசமாக இந்த சினிமாவில ஒரு இடதுசாரி தத்துவம், இடதுசாரி சித்தாந்தத்தினுடைய தாக்கம் அதிகமான பிறகு அதுல கொஞ்சம் கூடுதலா மசாலா தலித்தியம் அந்த மாதிரி எல்லாம் கூட சேர்ந்துக்கிட்டு அது ஒரு தாக்கத்தை இந்த திரைத்துறையில ஏற்படுத்தியிருக்காங்க. நான் அடிக்கடி நினைப்பேன், கொண்டு வராங்க ஒரு சில இயக்குநர்களால வலதுசாரியாக இருந்திருக்காரு. நான் வந்து தொலைக்காட்சி விவாதமாக இருக்கட்டும் அல்லது ஏதாவது பொதுக்கூட்டமாக இருக்கட்டும் அல்லது பேட்டி கொடுக்கறதா இருந்தா கூட ஒரு சில விஷயத்துக்கு ஆதாரத்துக்கு ஆணித்தரமான வாதங்களுக்கு நான் அண்ணன் ராஜா அவர்களுக்கு போன் பண்ணி தான் கேட்டுட்டு தான் நான் பார்த்து சொல்லுவேன். ஏன்னா அவர்கிட்ட ஒரு வார்த்தை நம்ம கிடைச்சதுன்னா அதுக்கு 100% ஆதாரம் இல்லாம அவர் ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டார், அது உண்மையா நடந்திருக்கும். அந்த வகையில அண்ணன் ராஜாவுடைய இந்த முயற்சி இதோட நின்று போகாம திரைத்துறையில மிகப்பெரிய அளவுல வரணும். அரசியலும் சேர்ந்து அவருக்கு இன்னும் பல எதிர்காலம் இருக்கு. நாங்க ரொம்ப கனவு கண்டு கொண்டிருக்கிறோம். அவர் ஏற்கனவே பச்சைகளை கைது போட்டிருக்காரு. ஆனாலும் இன்னும் கூட கூடுதலாக பச்சைகளை அவர் கைது போடுறதுக்கான காலம் ரொம்ப நெருங்கி வருவதாக நான் நினைக்கிறேன். கூடுதலாக திரைத்துறையில கூட அவர் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து எப்படி ஒரு வழிகாட்டியாக இருக்கிறாரோ, நானும் கூட ராஜா அண்ணன் வழிபட்டு அவர் அளவுக்கு சிறப்பாவோ அவர் அளவுக்கு இல்லைன்னா கூட இந்த தம்பி பார்த்தேன் அனிருத் மாதிரி நிச்சயமா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவருடைய தோற்றத்துல இந்த தம்பி வந்து மிகப்பெரிய இருக்கும் போதே ஒரு ஆன்மீக ரிலேட்டடான ஒரு விஷயத்துல அவர் வெற்றி பெற்றிருக்காரு. அவர் மீண்டும் பெரிய அளவுல நல்ல கமர்ஷியல் படங்களை ஹிட் கொடுத்து பெரிய இசையமைப்பாளராக வரணும்னு சொல்லி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும், அதே மாதிரி திருமுருகன் பத்தி தெரியும், பல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை எல்லாம் அவர் வந்திருக்கு. அதெல்லாம் தைரியமாக சந்திச்சு மறுபடியும் ஒரு படம் எடுப்பாருன்னு சொல்றதே ஒரு பெரிய விஷயம். ஆனா நீ எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் மீண்டும் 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 இதுக்காகவே நான் படம் எடுப்பேன்னு சொல்லி நினைக்கிறாருல்ல திருமுருகன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். இதுக்கெல்லாம் உதாரணமாக பின்னாடி இருந்து நம்ம சிவபிரபாகரன் பணம் இருக்கிற கஷ்டம், அவ்வளவு பெரிய ப்ரொடியூசர் ஆகிற பெரிய வசதியானவர் இல்லை. ஆனாலும் ஒரு காரணத்துக்காக செய்யறாருன்னு சொல்லும் பொழுது அதற்காக என்னுடைய பொருளை எவ்வளவு தான் நான் செலவு பண்ண தயாரா இருக்கிறேன்னு கஷ்டப்பட்டு இதுக்கான முயற்சி இறங்கியிருக்கிற தம்பி சிவபிரபாகரன் அவர்கள் கூட எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.
கந்தன் மலை படக்குழுவினரை வாழ்த்துரை வழங்கிய மாநில துணைத் தலைவர் டால்பி ஸ்ரீதர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றி. அவருக்கு கந்தன் மலையின் நினைவு பரிசு வழங்குவார் பிரபாகரன் அவர்கள். மிக்க நன்றி. கந்தன்மலை திரைப்பட குழுவினரை வாழ்த்துரை வழங்க பாஜகவின் மாநில அமைப்பாளர் செல்வி தாமோதரன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
வந்திருக்கக்கூடிய அனைத்து இந்து சொந்தங்களுக்கும் நல்ல சொந்தங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஹீரோயின் யார் என்று கேட்டார்கள் ஹீரோவை பார்த்து. எப்பொழுதும் எங்கள் அண்ணனுக்கு ஹீரோயினியாக எதிரில் இருக்கக்கூடிய அண்ணி அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தர்ம போராளி ராஜா அண்ணன் வாழ்க்கையில் இதுவரை யாரிடத்திலும் நடித்தது கிடையாது. அவரை நடிக்க வைத்த டைரக்டர் வீரமுருகன்ஜி அவர்களுக்கு முதலில் நன்றி. ஏன்னா யதார்த்தத்தில் நடிப்பென்று தெரியாத உள்ளதை பட்டதுபடி சொல்லக்கூடியதில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி என்றாலே முதலில் ஞாபகம் வருவது எங்களுடைய தர்ம போராளி ராஜா அண்ணன் மட்டும்தான். தமிழ்நாட்டில் நிறைய குரல்களுக்கு மக்கள் அடிமை. ராஜா அண்ணன் ஒரு விரலை நீட்டி பேசினாலே லட்சக்கணக்கான இந்து சொந்தங்களுக்கு எப்பொழுதும் அது ஒரு வீரமாகவே காட்சியளிக்கும். அப்பேற்பட்டவர் எந்த மலை என்றாலும் அது எங்கள் மலை என்று சொல்லிக் கொள்வதற்குன்னு ஒரு கூட்டம் சுத்துகிறது. அதில் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரனுக்கு சொந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு துணிவுடன் நடித்திருக்கக்கூடிய அருமை அண்ணன் ராஜா அண்ணன் அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு அமைப்பு. அதை அருமையாக இந்த படத்தை வெளியிடுவதற்காகவும் இந்த படத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய வல்லமை பெற்ற தாமரை டிவிக்கு முதலில் நன்றிகள். இங்கு வந்திருக்கக்கூடிய ஜனம் டிவியுடைய டைரக்டர், மதுரையின் மண்ணுக்கு சொந்தக்காரர் சீனிவாசன் ஜி அவர்களுக்கு முதலில் வணக்கங்கள். எங்களுடைய மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதரன் அவர்களுக்கு முதலில் நன்றிகள். பிரமிளா சம்பத் மேடம் அவர்களுக்கு நன்றிகள். ஏன் நான் நன்றி சொல்கிறேன் என்றால், பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் நன்றி உடையதாக இருக்கும். அதனால்தான் நன்றிகள் யார் சொன்னாலும் முதலில் நன்றி சொல்லிதான் பேசுவோம். மீடியா ரங்கநாயகர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் அலுவலகத்தில் எப்பொழுதுமே பசித்தாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடாவிட்டாலும் சரி, சிரித்த முகத்துடன் வரவேற்கக்கூடிய அருமை அண்ணன் சந்திரன் அண்ணன் அவர்களுக்கும், ஏற்கனவே டால்பின் ஸ்ரீதர் அவர்கள் சொன்னார், அனிருத்துடன் பெரும் புகழை பெறக்கூடிய மியூசிக் டைரக்டராக முகேஷ்ஜி இருக்கிறார். அவருக்கு நாம் அனைவரும் சார்பாக ஒரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இந்து தர்மத்திற்காகவே டைரக்டராக இருக்கக்கூடிய வீரமுருகன்ஜி அவர்களுக்கு பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். எங்களுடைய மாநிலத்தின் செயலாளராக இருக்கக்கூடிய சிவபிரபாகரன் ஜி தான் இதற்கு தயாரிப்பாளர். அவர் எப்பொழுதும் வீரமிக்கவர் என்பது, அவருக்கு யாரை பார்த்தாலும் மீசை கிழித்து விடுவது என்பது அவருடைய வாடிக்கை. அதனால ராஜாஜி அவர்களையும் அவர் பார்த்த உடனே மீசை வச்சு ராஜாஜியும் அவருக்கு ஏற்ற மாதிரியே ஒரு உருவகப்படுத்தி விட்டார். ஏன்னா தயாரிப்பாளர் அல்லவா, அவருக்கு மீசை வச்சாதான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவரை பார்த்தாவே உங்களுக்கு தெரியாது. அடுத்ததாக பேச்சாளராக வந்திருக்கக்கூடிய சுமதி ஜி அம்மா அவர்களுக்கும், பாரத மோகன்ஜி, பாரத மாதா மோகன்ஜி அவர்களுக்கும், மற்ற பேர்களை விட்டுவிட்டால் மன்னிக்கவும், அதற்கு நான் பொறுப்பில்லை, என் கண்ணில் அவ்வளவுதான் தெரிஞ்சது. விஷன் கோளாறுபடி பத்திரிகையாளர்களுக்கு அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்து தர்மத்தில் சென்னை மாவட்ட தலைவர் சஞ்சீவ் அவர்களுக்கு மன்னிக்கவும் நன்றிகள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்து தர்மத்திற்குன்னு இப்ப படம் எடுக்கிறது இன்னைக்கு இப்பதான் நம்ம கண்ணன்ஜி சொன்னார், பெப்சி சிவாஜி சொன்னார், காந்தாரா படத்தினுடைய வெற்றி போல் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாம் இந்து போராளி ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த தீ உலகம் முழுவதும் பரவி பல இந்து தர்மங்களுக்காக இந்துவுடைய இதிகாசங்கள், இந்துவுடைய புராணங்கள் என்று இந்துவுக்கு அவதாரத்தில் பிரச்சனையே கிடையாது. விநாயகர் ஆரம்பிச்சு சொல்லிக்கொண்டே போலாம். உலகத்திலே நவராத்திரி என்று 9 சக்திகளுக்கு விழா எடுக்கக்கூடிய ஒரே தர்மம் இந்து தர்மம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சக்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது 51 சக்தி பீடம் இருக்கக்கூடிய அற்புதமான மதம் என்பதும் 108 திவ்ய தேசங்கள் இருக்கக்கூடிய மதம் என்பதும் எது எடுத்தாலும் உலகம் முழுவதும் வியாபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உலகத்தில் நிறைய பேர் சொல்வார்கள், RSS பற்றி தமிழ்நாட்டில் நிறைய தலைவர்கள் பேசுவார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் சொல்லிக் கொள்வது, RSS பற்றி நாங்களெல்லாம் பேசினால் நீங்கள் கேட்க மாட்டீர்கள். உங்களுக்காகவே எங்களுடைய அருமை அண்ணன் திருமாவளவன் அவர்களை நாங்கள் பேச சொல்லியிருக்கிறோம். அவர் சொன்னதையாவது கேட்டு திருந்திக் கொள்ளுங்கள். ஏன்னா எங்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவா திருமாவளவன் அண்ணனே பேசியிருக்கிறார். நாங்க சொன்னதான் நீங்க கேட்க மாட்டீங்க. ஏதோ RSS என்றாலே இந்தியாவில தான் இருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக பார்க்கிறார்கள். மனிதன் உலகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறாரோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய இயக்கம் தான் RSS இயக்கம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நிலாவில் போய் நாளைக்கு நீங்கள் வீடு கட்டுகிற சமயத்திலும் RSS தொண்டன் அங்கு ஒருத்தர் இருப்பார், உங்களை வரவேற்பார், உங்களுக்கு அவர் உதவி செய்வார் என்பதையும் இந்த தருணத்தில் சொல்லப்படு கடமைப்பட்டிருக்கின்றேன். 100 ஆண்டு காலம் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ளாத ஒரு இயக்கம், மக்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு இயக்கம், மக்கள் கஷ்டங்களில் மட்டும் துயர் கொள்ளக்கூடிய இயக்கம். இப்பொழுது கரூரில் விபத்தில் ஸ்டிக்கர் ஒட்டி அவர்கள் தண்ணி பாட்டில் கொடுத்தார்கள், ஸ்டிக்கர் ஒட்டி டிஸ்டரி அதாவது சலைன் பாட்டிலையும் கொடுத்தார்கள். ஆனால் அந்த இடத்தில் ஒரு மணி நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக இறங்கி களத்தில் இருந்த ஒரே இயக்கம் RSS இயக்கம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்பேற்பட்ட இயக்கத்தின் புண்பலத்தில் நாங்கள் எல்லாம் இருக்கிறோம் என்பதுதான் எங்களுக்கு திமிரு. அந்த திமிரு எதை கண்டும் அஞ்சாது.
ரியல் லைஃப்ல நடித்தவர் ரியல் லைஃப்ல எப்படி இருப்பாரோ ராஜா அண்ணன், டைரக்டருக்கு ரொம்ப கஷ்டம் இருக்காது. ஆனா கொஞ்சம் இப்படி கோபமா பாருங்கன்னா அவர் அப்படிதான் பார்ப்பாரு. சோ அது போல நேச்சுரலாகவே நடித்து இதுக்கு எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு அரசு எனக்கு தெரிஞ்சு சிறந்த திரைப்பட இயக்குநரும் நடிகருக்கு நம்மளுடைய அண்ணன் அவர்களுக்கு விருது கொடுப்பார்கள் என்பதை நான் நம்புகிறேன். ஏனென்றால்